Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி வெறும் மூணே பொருளை வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஸ்டார் பிஸ்கெட் பண்ண போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப்பு மைதா மாவு இல்லைன்னா 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு ஜீனி அரைச்சி சேர்த்துக்குங்க. அரை கப்பு நெய் இல்லைன்னா வனஸ்பதி சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு தட்டிக்கணும். ரொம்ப மெலிசாக தட்டாமல் கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கங்க. இந்த மொத்தத்துக்கு தட்டிக்கணும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மோல்டு இருந்துச்சுன்னா இதை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு பாட்டில் மூடியை வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இந்த சைடில் உள்ள மாவெல்லாம் எடுத்துடுங்க. நீங்கள் எந்த தட்டில் வேக வைக்க போகிறீங்களோ அந்த தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டாரெல்லாம் எடுத்து இந்த தட்டில் வச்சுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அச்சசல் ஜூஸ் பொரி மாதிரியே இருக்கும். ஆனால் அதை விட இது ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் போட்டு இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக்கை இது மேலே வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஆறுனது வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஸ்டார் பிஸ்கெட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ, இன்னொரு தடவை. கை கை கை.
எம்மியாக இருக்கா? பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கா?
ம்.